வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக்கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய thiruppavai பாடல் 27. andal பிராட்டியார் தமது 27ஆம் பாடலில் எதிரிகளை வெற்றி கொள்ளும் கோவிந்தா என்று பாடுகின்றார். கம்சன் பராக்கிரமம் நிறைந்தவன். ஆனால் கோவிந்தனை எதிர்க்க அவனால் முடியவில்லை. அவன் ஏவிய அத்தனை அஸ்திரங்களும் கூர் மழுங்கி போய் விழுந்துவிட்டன. ராஜசூய யாகம் நடந்தபோது பாண்டவர்கள் kannanukku முதல் மரியாதை செய்தனர். மற்ற அரசர்கள் எல்லாம் மௌனமாக இருந்தனர். ஆனால் சேதி நாட்டு மன்னனான சிசுபாலன் மட்டும் kannanai தரக்குறைவாக பேசி எதிர்த்தான். அவனுடைய தலையை பகவானின் சுதர்சன சக்கரம் அறுத்து தள்ளியது. அது மட்டுமல்ல, தூது வந்த kannanai சிறைப்பிடிக்க நினைத்தான் துரியோதனன். ஆனால் அவன் முயற்சியும் பலிக்கவில்லை. விஸ்வரூபம் காட்டிய பகவான் அவனுக்கு குருட்சேத்திரத்தில் சரியான பாடத்தை கற்பித்தார். மாபெரும் வீரர்கள் துரியோதனனுக்கு பக்கபலமாக இருந்தும் கூட அவனால் வெற்றி பெற இயலவில்லை. இதனை எல்லாம் கருதியே எதிரிகளை வெற்றி கொள்ளும் கோவிந்தா என்று andal ரத்தின சுருக்கமாக கூறியுள்ளார். இத்தகைய பெருமைகள் நிறைந்த உனக்கு நாங்கள் நோன்பு நோற்றால் உலகமே எங்களை புகழும் என்று சிறுமியர் கூறுவதாக கூறி நம் அனைவருக்குமே அவர் நல்வழி காட்டியிருக்கின்றார். தமது 27ஆம் பாடலின் சாரம் என்ன தெரியுமா? எதிரிகளை வெற்றி கொள்ளும் கோவிந்தன் என்பதாகும். இப்பொழுது பாடலை பார்ப்போம். கூடாரை வெள்ளுஞ்சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புடைய கோவிந்தா, உன்னை போற்றி நோன்பு நோற்று உனக்காக சேவைகளைச் செய்து எங்களுக்கு கிடைக்கும் உயர்ந்த சன்மானங்களை பார்த்து நாடே புகழப்போகின்றது.
தோள் வளையும் தோடும் செவிப்பூவும் காலுக்கு பாடகமும் நாங்கள் இனி அணிந்து கொள்வோம். நீ உடுத்து களைந்த பட்டாடைகளை இனிமையாக எடுத்து உடுத்திக் கொள்வோம். அதன் பிறகு சர்க்கரை பொங்கலை அதில் உறைந்திருக்கும் நெய் விரல் இடுக்கு வழியே முழங்கை வரை வழிய கூடியிருந்து உண்போம். இதுவே எங்களுக்கு இனிமையான குளிர்ச்சியை தரக்கூடியதாகும். இந்த பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. எத்தனை அருமையான பாடல்! ஓகே மக்களே, இந்த தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி மக்களே, வணக்கம்.